சீமானுக்கு கிடைத்த வெற்றி ஈரோட்டில் தொடங்கிய புதிய சகாப்தம் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். அனைவருக்கும் தெரியும், ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு லட்சத்துக்கும் மேலே வாக்குகளில் அபார வெற்றி பெற்றிருக்குன்னு ஒரு பக்கம் கொண்டாடிக்கிட்டு இருந்தாலும், நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த டெபாசிட் கட்டுத்தொகை அதை பெறுவதற்கான அனைத்து வேலைகளையும் பார்த்துட்டு வந்துருந்துச்சு. இந்த முறை நிச்சயமாக அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கும்போது மிக மிக சொற்ப வாக்குகள், இன்னும் கொஞ்சம் அவங்க முயற்சி செய்ய ஒரு சுற்று இருந்தாலே இந்த விஷயம் முடிஞ்சிருக்குங்கிற அளவுக்கு இருந்தது. முதல்ல பதினெட்டு சுற்றுகள் அப்படின்னும் போது நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு இதுதான் அப்படிங்கிற மாதிரி இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்று பத்து அப்படின்னு சொல்லி அத்தனை பேருமே பதிவிட்டுட்டாங்க. அதை கடத்து பத்தொன்பதாவது சுற்றுன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் வந்து பார்த்திங்கன்னா வாக்குகளை எண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த உடனே நமக்கு ஒரு நம்பிக்கை வந்து தொடங்கியது. ஸோ நிச்சயம் நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூணு வாக்குகள் பெற்றுட்டாலே இந்த விஷயங்கள்லாம் மாறிடுங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் ரொம்ப அதிகமாக முயற்சி செய்து நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு எண்ணிக்கை முடிவில் இருபத்து நான்காயிரத்து நூற்று ஐம்பத்தி ஒரு வாக்குகளை அவங்க எடுத்திருக்காங்க. இதன் மூலம் நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சுற்று இருந்தாலே இருபது சுற்று முடிவில் இந்த வாக்குகளின் எண்ணிக்கை வெளிவந்திருக்கு. இன்னும் ஒரு சுற்று இருந்தாலே ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் வரும். நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா அந்த டெபாசிட்டுங்கிற இதுவை பேசாமல் இருந்தவர்கள் இப்போ நின்ன ஒரு இடத்துலையும் அதை பேசுகிற மாதிரியான ஒரு அளவிற்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நாம் தமிழர் கட்சி கொண்டு வந்திருக்கு. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது மாற்று கட்சிகளுக்கு வெறும் பணம் மட்டுமே எல்லாத்தையும் செய்துவிடுங்கிற அந்த நம்பிக்கை உடைந்து சுக்குநூறாக போயிருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இவர்களெல்லாம் ஒரு பொருட்டா அப்படின்னு சொல்லி, அதாவது பத்தாயிரம் வாக்குகள் வாங்கும்போதே வந்து ஹார்ட் அட்டாக் வர மாதிரி பதறி போன நிறைய பேர் இருந்தாங்க. மிகப்பெரிய அரசியல்வாதியாக ஒருத்தவர் இருந்தார், அவரே பதகி போனார். ஆனால் இப்போ இருபதுக்கும் மேலே இருபதாயிரத்துக்கும் மேலே வாக்குகளை வாங்கியிருக்காங்க. கட்டுத்தொகை வாங்குவதற்கான அத்தனை தகுதிகளோட நாம் தமிழர் கட்சி முன்னுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற இந்த செய்தி அறியும் போது இன்னும் பதற்றமடைய தான் செய்வாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதிவு பண்ணுற இந்த செய்திகளுக்கு இன்னும் இது கூட இல்லையா அது கூட இல்லையான்னு கேலி கிண்டல் பண்ணுறாங்க. நேர்மையாக அவர்களிடம் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, சாதி அப்புறம் மதம் அப்படிங்கிறது மற்ற எந்த இதுவும் பேசாமல் பணம் கொடுப்பது, அப்புறம் சரக்கு வாங்கி கொடுப்பது, கூட்டம் கூட்டமாக ஆள் சேர்ப்பது அப்படின்னு எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் வெறும் கருத்தியல் மட்டும் பேசி, இன்னும் சொல்லப்போனால் கருத்தியலோட கூட நீங்கள் பெருசாக தூக்கி பிடிச்சிருந்த அந்த பிம்பத்தையும் எதிர்த்து பேசி இந்த வாக்கு வந்திருக்கு அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டு இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய அந்த உடன்பிறப்புகள் தான் புரிந்து கொள்ளணும். இதன் மூலம் நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி நமக்கு உறுதியாகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி வெற்றிக்கான அத்தனை விடயங்களும் இருக்கும். அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல பயிற்சி நிறையவே எடுத்தாச்சு, இனி வெற்றிக்கான அடுத்த கட்டத்துக்கு தான் நம்ம நகர்றோம் அப்படிங்கிறது இந்த தேர்தலின் மூலியமாக நமக்கு ஊர்ஜிதமாகிறது.